வீட்டில் மகாலட்சுமியும் குபேரனும் பர்மனண்ட்டாக வாசம் பண்ணால் என்ன நடக்கும் தெரியுமா? பணவரவு குறைவில்லாமல் இருக்கும். நோய் நொடி இருக்காது. குழந்தைகள் கல்வியில் செழித்து விளங்குவார்கள். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். கோமதி சக்கர பிரமீடு காம்போவை இந்த மாதிரி பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டு பாருங்கள். அழகான கலசமனை, குபேர வசிய எண்கள் கொண்ட குபேர எந்திரம். எந்திரத்தில் ஒவ்வொரு நம்பர்லேயும் 9 குபேர மகாலட்சுமி காசுகளை கொண்டு நிரப்பிக்கலாம். மகாலட்சுமி கோமதி சக்கர பிரமீடு. இந்த பிரமீடில் உங்களுக்கு ருத்ராட்சம், சிவனின் அனுகூலம் கிடைக்கும். கோமதி சக்கரம் மகாலட்சுமிக்கு, மகாமேரு என்ற ஸ்ரீ சக்கரம், நம் தேவைகளை கடவுளுக்கு எடுத்து சொல்லும் குன்றின் மணி. இந்த காப்பர் ஒயர் தான் இந்த பிரமீடோட மூலாதாரம். பவர்ஃபுல்லான மகாலட்சுமி கோமதி சக்கர பிரமீடை குபேர சக்கரத்து மேலே பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். தேவதைகளையும் குலதெய்வத்தையும் தன்வசப்படுத்தும் தேவதாரு பிரேஸ்லெட் ஒன்றை மாலையாக அணிவிச்சிருக்கோம். அம்பாலை வரவேற்கிறதுக்கு பித்தளையில் ஒரு வெத்திலை, அபிஷேக சங்கு ஒன்று. சங்கை காலியாக விடக்கூடாது, அதில் ஏதாவது பூவோ காயினோ வச்சு நிரப்பிக்கோங்க. குபேரனுக்கு மிக பிரியமான கோமதி சக்கரத்தின் தாய் எனப்படும் குபேர சங்கு, நம் வாழ்க்கை தரத்தை கோபுரம் போல உயர்த்தி தரும் மோத்தி சங்கு. இந்த பிரமிடோட மோத்தி சங்கு வைக்கும் போது காம்பினேஷன் செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். பெருமாளில் கையில் இருக்கும் சங்கு சக்கரம் போலவே தோற்றமளிக்கும் சுதர்சன சங்கு வீட்டில் சுதர்சனத்தை மீட்டு கொடுக்கும். மிகவும் அபூர்வமான பூஜைக்கு உகந்த ஆமை சங்கு, கோமதி சங்கு ஒன்று. கோமதி சக்கரத்தை இந்த மாதிரி தான் பிரதிஷ்டை பண்ணணும். இந்த மூலாதார சக்கரம் வான் நோக்கி இருக்கணும். குபேர சாவி வடநாட்டு மக்களின் முக்கியமான பூஜை பொருள் இது. அபூர்வமான சஞ்சீவி மூலிகை புல் பாக்கெட் ஒன்று. காஞ்சி சருகான சஞ்சீவி புல் மேலே ஒரு துளி தண்ணி பட்ட உடனே அது அப்படியே உயிர் துடிக்க ஆரம்பிக்கும். நமது பூஜை அறை பணப்பொட்டி பீரோவில் வைக்கும்போது எப்படி சஞ்சீவி தண்ணி படும்போதெல்லாம் உயிர் துடிப்போட இருக்கோ அதே மாதிரி நமக்கு பணவரவு நீங்காமல் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கணபதி சஞ்சீவின்னு பேர். பூஜைக்கு உகந்த சஞ்சீவி. சஞ்சீவி மூலிகையை போட்டு வைக்கிறதுக்கு சங்கில் செய்த அழகான குங்கும சிமிழ் ஒன்று. சிறிய கோமதி சக்கரங்கள் 7. கோமதி சக்கர பிரமீடு காம்போவை இப்படி தான் பிரதிஷ்டை பண்ணணும். பலன் வேற லெவலில் இருக்கும். கோமதி சக்கர பிரமீடு காம்போன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். காணொலியை பார்க்குற அனைவருக்கும் மகாலட்சுமியின் அருள் கிட்டும்.